பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். வந்தே வந்தே.
மாதரம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 எல்லாரும்
ஜெய். ஜெய். மாதரம். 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 வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
ஆசை சுட்டுக் கொன்ற மாவீரனுக்கு வீர வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்க வந்து இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியிலிருந்து இந்து முன்னணி மற்றும் aravormunnetrakazhagam சார்பா வாஞ்சிநாதன் ஐயாவுக்கு வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கோம். எங்க கோரிக்கை என்னன்னா, தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா மணிமண்டபத்திலையும் அந்தந்த தலைவர்களின், தேசிய தலைவர்களின் உருவச்சிலை இருக்கு. ஆனா ஆஸ் சுட்டுக் கொன்ற வஉசிக்கு ரெட்டாயில் விதித்த ஒரே காரணத்திற்காக ஆஸை சுட்டுக் கொன்ற மாவீரன் வாஞ்சிநாதன் ஐயா அவர்களுக்கு மட்டும் இந்த இடத்துல சிலை இல்லை. இந்த தமிழக அரசு, மத்திய அரசு உடனே இதுல அடுத்த வர்ற அவரோட பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இந்த வீரவணக்க நாளாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளேயும் இவங்க வந்து இந்த இடத்துல ஒரு வெண்கல சிலை அமைக்குமாறு aravormunnetrakazhagam மற்றும் இந்து முன்னணி சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.